அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நம்முடைய சேனலில் நம்ம நிறைய ஆன்மீக பதிவுகள் பார்த்துருக்கோம். இது கொஞ்சம் வித்தியாசமான எல்லாருக்கும் தேவைப்படுகின்ற ஒரு பதிவுங்க. வாழ்க்கையில் நம்ம நிறைய பேர் பணத்துக்காக மட்டும்தான் கஷ்டப்படுறோம். எவ்வளோ சம்பாதிச்சாலும் பணமானது கையில் நிற்கவே மாட்டேங்குது. என்னடா இது வாழ்க்கை, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, உலகத்தில் எல்லாரும் எப்படி எப்படியோ இருக்கிறாங்க, நம்ம மட்டும் இப்படி ஓடி ஓடி உழைச்சிட்டே இருக்கோம், கஷ்டப்பட்டுட்டே இருக்கோமே, இதற்கு என்னதான் தீர்வு அப்படின்னு நம்ம பல பேர் ஒரு 90% உடைய மனுஷங்களுடைய ஒரு மன இயல்பு இப்படி தாங்க இருக்குது. ஏன்னா நம்முடைய சில பழக்க வழக்கங்களும் நம்முடைய மனநிலைமையும் கண்டிப்பாக பண கஷ்டத்தை வரவழைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சயின்ஸாக இருக்கட்டும் ஆன்மீகமாக இருக்கட்டும் இந்த கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படி என்னென்ன விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் நம்ம மாற்றினாலே போதும், எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நம்ம நிறைய அந்த ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும். நல்ல விஷயங்கள் நினைக்கிறப்ப நல்ல விஷயங்களாகவே நடக்கும். நம்ம சந்தோஷமாக இருக்கிறோமா, நம்ம சுற்றிலும் எல்லாமே சந்தோஷமாகவே நடக்கும். அது மாதிரி நம்முடைய மனநிலைமையில் நம்ம என்ன சின்ன சின்ன ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிறோம். கண்டிப்பாக இந்த ஒரு பதிவானது உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். எல்லாருமே செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அந்த புலம்பல் கண்டிப்பாக இருக்கவே கூடாதுங்க. ஏன்னா நம்மளை விட கஷ்டப்படுறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம நல்லபடியாக ஒரு சந்தோஷமாக நம்ம இருக்கணுமே ஒழிய, நம்மக்கிட்ட எதுவுமே இல்லைப்பா, இது இல்லை அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இல்லை இல்லைங்கிற அந்த ஒரு வார்த்தையை நம்ம திருப்பி திருப்பி நம்முடைய வீடுகளில் நம்ம பயன்படுத்தவே கூடாது. அப்படிப்பட்ட அந்த வார்த்தைகள் பயன்படுத்துகிறப்ப நமக்கு அந்த சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாகவே நமக்கு ஒன்றுமே இல்லாத மாதிரி ஆயிரும். எதற்காக சொல்கிறோன்னா, எப்பயுமே நம்ம சொல்லுகின்ற வார்த்தைகளுக்கு அந்த ஒரு பவர் அதிகம், சக்தி அதிகம் சொல்லிகிட்டே இருக்கும். நம்ம எதுவுமே இல்லைன்னு சொன்னால் இந்த பிரபஞ்சமானது அப்படியா உனக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற இது அப்படியே அப்படியே நமக்கு ஒரு பதிய ஆரம்பிச்சிடும். நமக்கு ஒன்றுமே இல்லைங்கிற அந்த ஒரு விஷயமானது திருப்பி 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 நம்முடைய மனசு, உடம்பு, நம்முடைய வீட்டோட இருக்க மூளை முக்கு செவுரு எல்லா இடமே இந்த ஒரு விஷயமானது அப்படியே பதிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால் இனிமேட்டு நம்ம இந்த ஒரு பதிவு பார்க்குறோம், இனிமேட்டு இந்த ஒரு சின்னதான ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. இல்லைங்கிற ஒரு வார்த்தையே நம்முடைய வாயிலிருந்து வீட்டில் எப்பயுமே வரவே கூடாதுங்க. நமக்கு நம்ம கிடச்சதை வச்சு நம்ம இந்த உலகத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்ல நம்ம பழக ஆரம்பிச்சிட்டாலே போதும், நம்முடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நமக்கு ஒவ்வொன்றா கிடக்க ஆரம்பிக்கும்.
அடுத்த மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்தவங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து எக்காரணம் கொண்டும் நம்ம வந்து ஒரு பொறாமப்படுறது, அவங்கள வந்து பார்த்துட்டு வந்து இது என்ன இப்போ நல்லா இருக்காங்கங்கிற அந்த ஒரு நினைப்பு கூட நம்ம மனசில் வந்து என்றைக்குமே துளி அளவு கூட இருக்கவே கூடாதுங்க. ஏன்னா நம்ம இப்படி எதிர்மறையான ஒரு எண்ணங்கள் நம்ம விதைச்சாலே நமக்கு வாழ்க்கையில் எதிர்மறையான எண்ணங்கள் விஷயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிக்கும். நம்முடைய வாழ்க்கை எப்படி நம்ம மேலே கொண்டு போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு மோட்டிவேஷனை அடுத்தவங்க முன்னேறாங்கன்னா அதை வந்து நம்ம வந்து ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு நம்முடைய எண்ணங்களை நல்லபடியாக கொண்டு வந்தாலே போதும், நமக்கு சுற்றிலும் எல்லா விஷயங்களுமே நல்லதாகவே நடக்க ஆரம்பிக்கும். அடுத்த மிக முக்கியமான ஒரு விஷயம், ஒரு வீடாகட்டும் ஒரு கடையாக இருக்கட்டும் செய்கின்ற ஒரு ஆஃபீஸாக இருக்கட்டும், நிறைய பேர் சொந்த தொழில் வச்சுருப்பாங்க, பிஸ்னஸாக இருக்கும். அப்படி எந்த ஒரு இடமாக இருந்தாலுமே அந்த இடத்த நம்ம சுத்தம் இல்லாமல் வைக்கிறதுங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு காரணம். ஏன்னா குறிப்பாக நம்முடைய வீடு, நம்முடைய அந்த பீரோவாக இருக்கட்டும், சின்னதான அந்த ஒரு பவுச் வைக்கிறோம் பார்த்தீங்களா, பர்ஸு, அந்த பர்ஸுக்குள்ளே பார்த்தீங்கனாலே நிறைய பேர் குப்பைகள் நிறைய வச்சுருப்பாங்க. பழைய பில்லு, பழைய பேப்பர், அப்படி எக்கச்சக்க குப்பைகள் உள்ளே இருக்கும். அப்படி சின்ன சின்ன விஷயங்கள் ஒவ்வொரு இடமா நம்ம பார்த்துக்கிட்டு வந்தால் தேவையில்லாத குப்பைகள் நம்ம வீட்லையும் ஆஃபீஸ்லையும் செய்யக்கூடிய அந்த தொழில் செய்கின்ற இடத்துலையும் நிறைய இருக்குங்க. அதனால் இது மாதிரி குப்பைகள் போட்டு வைக்கிற இடத்துல எப்பயுமே நமக்கு வந்து ஒரு மகாலட்சுமியுடைய ஒரு யோகம் இருக்காது, லக்ஷ்மி கடாட்சம் இருக்காது அப்படின்னு முன்னோர்கள் பெரியவங்க எல்லாருமே சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் நம்ம இருக்கிற இடம் வீடு இது நல்லா பளிச்சுன்னு இருந்தால் மட்டும்தான் நல்லபடியாக ஒரு பணமானது புழங்கும். அந்த இடத்துல நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அடுத்த மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம குடும்பத்துக்குள்ளே ஒரு பணம் வந்ததுன்னா அந்த பணத்தை கண்ட இடத்துல நிறைய பேர் போட்டு வச்சுருப்பாங்க. கண்டபடி செலவு பண்ணுறது, வீட்டுக்குள்ளே வந்த அந்த பணம் சில்லற காசு யார்கிட்டயாச்சும் கொடுத்து மாற்றிருப்போம். அந்த பணத்தை எல்லாம் எங்கே நம்ம பணம் வாங்குகிறோமோ அந்த இடத்துல எல்லா இடமும் வீடு ஃபுல்லாக சில்லற காசும் பணமாக அப்படியே கிடக்கும். அப்படி நம்ம வீட்டில் இப்படி அங்கே இங்கேயும் இப்படி பணம் கிடந்ததுன்னா கண்டிப்பாக வீட்டில் அந்த மகாலட்சுமியுடைய ஒரு யோகமானது இருக்காது, வறுமையானது நிச்சயமாக ஏற்படும். ஏன்னா நமக்கு வந்து இது மாதிரி பணத்தை வந்து நீங்கள் வந்து அவமதிக்கிற மாதிரி ஒரு அலட்சியமாக நம்ம நினச்சோன்னா கண்டிப்பாக அந்த பணமானது நம்மக்கிட்ட நிற்கவே நிற்காது, தங்காது. நம்ம பணத்துக்கு எந்த அளவுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் பணமும் என்றைக்குமே நம்ம கூட இருக்கும். அதனால் இந்த சின்னதான ஒரு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த மிக முக்கியமான விஷயம், கஷ்டப்பட்டு உழைக்காமல் எப்படியாச்சும் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சும்மாவே இருக்கிறது, குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறது, இது மாதிரியான நம்ம சம்பாதிக்கக்கூடிய அந்த பணங்கள் வந்து என்றைக்குமே நமக்கு ஒட்டவே ஒட்டாதுங்க. ஒரு சோம்பலாக இருந்தால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் குறைஞ்சு நமக்கு வந்து ஒரு முன்னேற்றம் எல்லாமே தடைப்படும். அதனால் கஷ்டப்பட்டு உழைத்து நமக்கு முன்னுக்கு வந்து வரக்கூடிய அந்த பணங்கள் தான் கண்டிப்பாக நமக்கு நல்ல நியாயமான ஒரு பணங்களாக இருக்கும். அந்த வருமானம் தான் நமக்கு என்றைக்குமே கையில் தங்கும். அடுத்தது நம்ம வந்து ஒரு கடன் நம்ம வாங்கியிருப்போம். அந்த கடனை அடைக்காமல் திருப்பி திருப்பி கடன் நிறைய குடும்பத்தில் வாங்கிட்டே இருப்பாங்க. அப்படி திரும்ப திரும்ப இது மாதிரி கடன் வாங்கிட்டே இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சுமை. அது தெரியாமே நிறைய பேர் வீட்டில் கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி அப்படியே ரொட்டீனாக ஓடிட்டே இருக்கும் சிலருடைய வாழ்க்கையில். அப்படிப்பட்ட அந்த கடன் சுமையை வந்து ரொம்ப ஒரு அழுத்தத்தை நாளாக நாளாக மிகப்பெரிய அழுத்தமாக நமக்கு மாற ஆரம்பிச்சிடும். அதனால் நமக்கு அந்த பண வரவு ஆனது ரொம்ப குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் தேவையில்லாமல் என்றைக்குமே எக்காரணம் கொண்டும் கடன்கள் நம்ம வந்து வெளியில் வாங்கவே கூடாது. ஒரு கடன் தீர்ந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த அந்த கடன் வாங்குறத பற்றியே நம்ம யோசிக்கணும். அதனால் சின்னதான எந்த ஒரு சேஞ்சஸையும் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குடும்பத்தில் என்றைக்குமே நம்முடைய பெற்றோர்கள், தாத்தா பாட்டி, நம்முடைய முன்னோர்கள் இவங்களை மதிக்காமல் இருக்கிறது, அவங்களுக்கான கடமைகளை வந்து நம்ம செய்யாமல் இருக்கிறது. ஏன்னா நம்ம இது மாதிரி செய்யாமல் இருந்தோன்னா அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு இல்லைன்னா எந்த ஒரு காரியங்களும் என்றைக்குமே சிறப்பாக நடக்காதுங்க. நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு அடுத்த கட்ட முன்னேற்றங்கிறது நம்முடைய பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தால் மட்டும்தான் நடக்கும். அதனால் என்றைக்குமே நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை மதிக்கிறதுக்கு நம்ம கற்றுக்கணும். அடுத்ததாக நம்முடைய வாய் தான் நமக்கு முதல் எதிரியே. எதற்காக இப்படி சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, எப்போ பார்த்தாலும் இது கஷ்டமாக இருக்குது, இது நடக்காது, இது முடியாது, இது எல்லாமே போச்சு, வாழ்க்கை வீணாக போச்சு இப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி சிலர் வந்து இந்த எதிர்மறையான ஒரு வார்த்தைகளை எப்பயுமே பேசிக்கிட்டே இருக்கிறது. நம்ம எப்போ இது மாதிரியான நெகட்டிவ்ஸாக பேசுகிறீங்களோ அது மட்டும்தான் நமக்கு வாழ்க்கையில் நடக்கும். நல்ல வார்த்தைகள் நம்ம பேச ஆரம்பிக்கிறப்ப நம்ம சுற்றி நமக்கு எல்லாமே நல்ல விஷயங்கள் நடக்கும். நம்ம நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கோம். நம்ம எது பேசினாலுமே நம்ம சுற்றிலையுமே ஏஞ்சல்ஸ், தேவதைகள் ததாஸ்து அதானா எப்படியே ஆகட்டும் அப்படின்னு அர்த்தம். அப்போ நீங்கள் என்ன பேசினாலுமே நமக்கு அப்படியே நடக்கும். நம்ம நெகட்டிவாக பேசினாலும் அப்படியே நடக்கும். அதனால் நம்ம என்றைக்குமே பேசுகிற வார்த்தைகள் நல்ல நல்ல வார்த்தைகளாக நம்ம வந்து அந்த சேஞ்சஸ் கொண்டு வந்தாலே போதும், நமக்கு நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுமே நம்முடைய வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்குங்க. நம்ம சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப எளிமையான சின்ன சின்ன விஷயங்கள் தான். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இது எல்லாத்தையுமே கொஞ்சம் மாற்றங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம நல்ல மனசோடு நல்ல எண்ணங்களோடு நியாயமாக உழைச்சா பணமானது நமக்கு நம்ம நோக்கி நம்ம வீடு தேடி வரும்.
பண கஷ்டங்கிறது வெறும் பணமின்மை மட்டும் கிடையாதுங்க. அது ஒரு மைண்ட் செட்டு, நம்மளுடைய ஒரு மனநிலைமை. அந்த எண்ணங்கள் மாறப்ப நம்முடைய சரௌண்டிங்ஸ் மாறும், நமக்கு வரவுக்கான அந்த பண வரவும் நிச்சயமாக மாறும். அதனால் நம்பிக்கையோடு இந்த மாற்றத்தை செஞ்சு பாருங்கள். என்றைக்குமே வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.